ஓசூரில் முனிதேவி நகரில் பதினாறாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவில் ஓசூர் மாநகர துணை மேயர் சி ஆனந்தையா பங்கேற்பு. இன்று நாடெங்கிலும் விநாயகர் சதுர்த்தி வழக்கமாக உற்சாகத்துடன் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு அமைப்பினர்களும் விதவிதமான பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் அமைத்து வழிபடுவார்கள். அந்த வகையில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் ஓசூரில் பதினாறாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா முனிதேவி நகர் பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த விநாயகரை வைத்து விநாயகருக்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டு மலக மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, வாழைப்பழம் உள்ளிட்ட பழங்களை வைத்து தேங்காய் உடைத்து கற்பூர தீபாரதனை காட்டி சிறப்பு பூஜைகள் செய்து தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டது. மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட ஓசூர் மாநகர துணை மேயர் பகுதி கழக செயலாளர் ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சி ஆனந்த் அவர்களும், சுகாதார குழு தலைவர் என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களும், முனிராமையா ஏழாவது வார்டு வட்டக்கழக செயலாளர் வி ஹரிஷ், மேற்கு பகுதி திமுக இளைஞரணி அமைப்பாளர் எஸ் பாலாஜி, மேற்கு பகுதி திமுக மாணவர் அணி அமைப்பாளர் ரவி, அருண், வேடியப்பன், கார்த்திக், ஓசூர் மாநகர மாணவர் அணி துணை அமைப்பாளர் பிரவீன், விநாயகம், மகேஷ், பிரகாஷ், ரமேஷ், மஞ்சுநாத், மணி, சதீஷ், விஜய், நாகு, சீனிவாசன், மூர்த்தி, திருவேங்கடம், சங்கர், மோகன் மற்றும் பி சுப்பிரமணி துணை அமைப்பாளர் ஓசூர் மாநகரம் திமுக தொண்டரணி அமைப்பாளர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.